நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் வினை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ASTRO TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், மார்கழி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன் உங்கள் அத்துணை பேருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி கால புருஷனுக்கு பத்தாவது ராசி. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது மூணு நாள் தான் சனி பகவான் இங்கே இருக்கிறார். அதுக்கப்புறம் கும்பம் சென்று ச சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் உங்களுக்கு நாலாம் இடத்தில் இருக்கார். சூப்பர். பதினோராம் இடத்தில் உங்களுக்கு சுக்கிரன், பத்துக்குடைய சுக்கிரன் பதினோராம் இடத்தில் இருக்கார். இப்படி கிரகங்களுடைய நிலைகளை பா பார்க்கும் பொழுது இந்த தமிழ் மாதம் மார்கழி மாதம் சூப்பராக அமையுங்க. இந்த ராசி அன்பர்களுக்கு நல்ல பலன்களையே வாரி வழங்கப் போகிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாத கிரகங்கள். முதல்ல ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கணும். ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல நல்ல நிலையில் இருக்கார். அவர் இந்த வீடு ஆட்சி வீடு தான், அவர் வீடும் சொந்த வீடு தான். இப்போ ரெண்டாம் இடம் என்பது நல்ல ஒரு பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டில் சனி பகவான் இருக்கிறதால கொஞ்சம் பார்த்து பேசுங்க. பண வரவு சிறப்பாக இருக்கும், ஆனால் கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் பார்த்து செய்யணும். இப்போ பேசுவதும் கு குடும்பத்திலையும் சரி மற்ற இடங்களிலும் கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. மற்றபடி உங்களுக்கு இரண்டாம் இடத்த அதிபதி இரண்டில் நல்ல நிலையில் இருப்பதால் ஒரு சுபீட்சத்தை தரக்கூடிய அமைப்பு. வாழ்க்கை வந்து செட்டில் ஆகிட்டு போகும். அது வந்து ஏழரை சனினாக்கா சும்மா ஒன்றும் இல்லைங்க, வாழ்க்கையை செம்மைப்படுத்தி சீர்படுத்திட்டு போகும். இப்போ நம்ம மாத பலனை தான் சொல்ல போகிறோம். இருந்த போதிலும் உங்களுக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கிறது, உத்தியோகஸ்தானம் எப்படி இருக்கிறது. இப்போது இந்த மகரத்துக்கு பத்தாம் இடம் துலாம், துலாத்தை குரு பார்க்கிறார்.
குரு பார்க்க கோடி நன்மைங்க. அப்போது துலா ராசியை குரு பத்தாம் இடத்தை குரு பார்க்குதுன்னு சொன்னால் அப்போ தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக உண்டு. சும்மா வந்து ஏனத்தானங்கள்லாம் கிடையாது. நல்ல சிறப்பாக தொழிலுக்கு இப்போ பண்ணுறவங்க ரொம்ப நல்லா தொழில் பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை பண்ண போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உத்தியோகத்துக்கு இப்போ இருக்க போகிறவங்களும் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேம்பாடு, நல்லது நடக்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதுசாக தொழில் துவங்க நினைப்பவர்களும் தாராளமாக தொழில் துவங்கலாம். அதே நேரத்தில் செய்கின்ற தொழில் ரொம்ப அருமையாக செல்லும். எங்கே கடன் கேட்குற இடத்துல கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ச சலுகைகள் நிறைய கிடைக்கும். நல்ல ச சந்தோஷகரமான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக முயற்சி பண்ணலாம். வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. பத்துக்குடையவன் முதல் வாரம் தாங்க பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கார் சுக்கிரன். சூப்பருங்க. அடுத்த மூன்று வாரமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் வந்து சாதாரணமான ஒரு நிலை இல்லைங்க. நல்ல ஒரு டபுள் இன்கம் வரும். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. உத்தியோகமும் அப்படித்தான். ப்ரமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, இப்படி பல நிலைகளில் உத்தியோக மேன்மை, பொருளாதார மேன்மை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் விளங்கப் போகிறது, நிகழப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. சரி, குடும்பம், மனைவி, குழந்தைகள் எப்படி இருப்பாங்க? குடும்பஸ்தானம் நல்ல பணவரவு இருக்கும். ஆனால் குடும்பத்தில் ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதால கொஞ்சம் பார்த்து பேசுங்க. மற்றபடி ஒன்றும் குறையில்லை. குழந்தைகள் ஸ்தானம் அப்படின்னும் பொழுது அஞ்சாம் இடத்த அதிபதி பதினொன்னில் அமர்ந்து அஞ்சை பார்க்கிறார். அப்போ பிள்ளைகளுடைய வளர்ச்சி, அவங்களுடைய கல்வி மேன்மை சிறப்பாக அமையும். பிள்ளைகளால் நீங்கள் பெருமைப்பட போகிறீர்கள், பிள்ளைகளால் பாராட்டினை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தது மூன்றாம் இடம் ராகு பகவான் இருக்கிறார். இந்த ராகு பகவான் மூணாம் இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால் நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. என்ன ப்ளஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார் மூன்றாம் இடம். அதாவது இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் இருக்கிறவங்களை ரொம்ப சிறப்பாக பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்க்கும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், இவங்க எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ஆனால் இளைய சகோதர மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். ப்ளஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரும். எடுக்கின்ற முயற்சிகள் இமாலய வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. இந்த ராகு கேதுக்கள் மூணாம் இடத்துல இருந்தால் அளப்பரிய பலன்களை வாரி வழங்கும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ இந்த மூணாம் இடத்து ராகு உங்களுக்கு தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்த போகிறார். எடுக்கின்ற முயற்சிகள் பெரிய அளவில் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது என்று சொன்னால் மிகையாகாது. நாலாம் இடம் குரு பகவான் இருக்கிறார். சூப்பர். நாலு என்பது மாத்திருஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் கிடைக்கப் போகிறது. தாயினுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அதாவது அதை வச்சு பழப்பு நடத்தக்கூடிய அன்பர்களுக்கு பொழப்பு சிறப்பாக செல்லும். வா சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லைங்க, சொத்து பத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அமக்கலமான ஒரு காலகட்டம். உங்களுடைய பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் கிடையாது. அஞ்சாம் இடத்த அதிபதி பத்தில் முதல் வாரம் குரு வா பார்வையில் இருக்கிறார். அடுத்த மூன்று வாரமும் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். அப்போ பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் நீங்கள் கௌரவப்பட போகிறீர்கள், மதிப்பு கிடைக்க போகிறது. ஒன்று, அவங்க படிப்பு முடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் வேலை வாய்ப்பு கிடைச்சி கேம்பஸ் கிடைச்சி அவங்க சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு நிலை, அவங்களால லாபம் அப்படின்னு சொன்னால், லாபம்னா அவங்களுடைய சம்பாத்தியம் உங்ககிட்ட கொண்டாந்து கொடுப்பாங்க. அப்போ பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம் தானே. பிள்ளைகளால் லாபம்னா கண்டிப்பாக அவங்க சம்பாத்தியம் உங்கள் கைக்கு வந்து சேரப்போகிறது, சந்தோஷமடைய போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இதில் சுக்கிரன் கலைத்துறை, சினிமா துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு ஏழாம் இடத்தை சனி முதல் மூணு நாள் தான் பார்ப்பார். அப்புறம் சனி பார்வை கிடையாதுங்க. அதனால் பயப்பட வேண்டாம், ஒன்றும் குறை கிடையாது. கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் கண்டிப்பாக ஏற்படும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் அமையும் அப்படின்னு சொல்லலாம்.
ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் நல்லது நடக்கும். நல்ல வருமானம், ஆதரவு, ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி உங்களுக்கு ஒன்பதில் கேது பகவான் இருக்கிறார். ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். அதாவது இந்த பத்ரிநாத், கேதார்நாத் இது போன்ற கோயில்களுக்கு போகணும்னு விருப்பப்படுறவங்க இந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு போகிறதுக்கான, அதாவது போய் தீர்த்த யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடம் சிறப்பாக இருக்கிறது. பதினோராம் இடம் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. அற்புதமான ஒரு காலகட்டம். அப்போது வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பத்துக்குடையவன் பதினொன்றில் இருக்கிறாருங்க. பத்துக்குடையவன் பதினொன்றில் இருந்தால் அப்போ சினிமா மட்டும், கலைத்துறை மட்டும் இல்லை, அரசாங்கத்தில் உயர் அதிகாரிகள், அரசு அரசாங்கத்தில் பணிபுரியும் அன்பர்கள் அத்தனை பேர்களுக்கும் சரி, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, நிறைய சலுகைகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஸோ அப்போ பதினோராம் இடம் என்பது நல்ல சம்பாத்தியம் மட்டுமல்ல, எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. பன்னெண்டாம் இடம் என்று சொன்னால் பன்னெண்டாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. பன்னெண்டாம் இடத்தில் உங்களுக்கு சூரிய பகவான் இருக்கிறார். அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டுக்குடையவன் பன்னெண்டில் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். அப்போ தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும், செலவினங்கள் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். செவ்வாய் மூத்த சகோதரர்களால் செலவினங்கள் ஏற்படும், இளைய சகோதரர்களால் செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அசையா சொத்துக்கள் வாங்கி போடுவீங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அது சுப செலவாக அமைகிறது. செலவு கம்மி தான், ஆனால் லாபம் ஜாஸ்தி இருக்கும். ரெட்டிப்பு வருமானம் வரும்பொழுது அப்போ கணிசமாக உங்களுக்கு ப வங்கி க கணக்கு உயரும்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மார்கழி மாதம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பிரச்சனையான மா மாதமாக இல்லை, அலைச்சல் கொடுக்க தரக்கூடிய மாதமாக இல்லை, இல்லவே இல்லை. மாறாக சந்தோஷகரமான மகிழ்ச்சிகரமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. இந்த மகரம் ராசிக்கு பதினஞ்சு பதினாறு பதினேழு தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். மார்கழி மாத தமிழ் தேதி. சந்திராஷ்டம நாள் எச்சரிக்கையாக இருங்கள். வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த வேலை பார்க்குற இடத்துலையும் தொழில் பண்ணுற இடத்துலையும் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. தலைக்கு வரது தலைப்பாயிட போகுங்க. உங்களுடைய இந்த ராசி அன்பர்களுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.